வணக்கம். 5 மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்த நிலையில் 2 நாட்களில் நடைபெற்ற சந்திப்பு. அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஆங்கில தொலைக்காட்சிக்கு தெரிவித்த மத்திய அமைச்சர் அமித்ஷா. சொந்த கருத்து என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy விளக்கம். அரசின் நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டில் 6% குறைந்திருக்கக்கூடிய வன்கொடுமை வழக்குகள். ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறை மாநில கண்காணிப்பு குழு கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin பேச்சு. தொண்டர்களை உற்சாகப்படுத்தவே திமுக தவெக இடையே போட்டி என்று விஜய் பேச்சு. பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தான் என்பதை மக்கள் அங்கீகரித்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி கருத்து. இயக்குநர்கள் மணிரத்னம் மற்றும் பாரதி ராஜாவுக்கு என்னுடைய பெயர் ஊன்றுகோலாக அமைந்தது. நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு இசைஞானி இளையராஜா விரிவான பிரத்யேக நேர்காணல்.
பாலுமகேந்திரா அனுப்புகிறாரு, ஒரு பையனை அனுப்புகிறேன் பாருங்க அப்படின்னு. அப்போ மணிரத்னம் இல்லையே. அது பாரதி ராஜா என் நண்பனாக இருக்கலாம், ஆனால் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்பொழுது பாரதி ராஜா இல்லையே. அதுக்கப்புறம் தானே என்னுடைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவங்க வந்து படம் பண்ணுறதுக்கு அது ஒரு ஊன்றுகோலாக, உறுதுணையாக, அவங்கள உத்வேகமாக தூக்கி விடுற ஒரு சக்தியாக இருந்திருக்கு அவங்களுக்கு.
நிலநடுக்கத்தால் உருகுலைந்த மியான்மரில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1000 கடந்தது. உருகுலைந்த சாலைகளின் புகைப்படங்களை வெளியிட்டது ராணுவம். பேங்காக்கில் நிலநடுக்கத்தால் உருகுலைந்த பலமாலை கட்டடத்தில் சிக்கியோரை மீட்கக்கூடிய பணி தீவிரம். கண்ணீருடன் காத்திருக்கும் உறவினர்கள்.
เขาจะอยู่ชีวิตยังมีชีวิตอยู่ไหมแต่หนูขอภาวนาขอให้เขามีชีวิตอยู่ทั้งหกคน
மியான்மரின் ராணுவ தலைவர் மின் ஆங் லேயங்குடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசி ஆறுதல். பேரிடர் நிவாரணப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் உடனடியாக அனுப்பவும் ஏற்பாடு செய்ததாக எக்ஸ் தளத்தில் பதிவு. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பு கொள்ளலாம். உதவி எண்களை வெளியிட்டது தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் பேருந்தில் இருந்து இறங்கியவர் தவறி விழுந்து சக்கரத்தில் சிக்கிய பரிதாபம்.
கால்கள் சிக்கிக்கொண்டு துடித்த பதபதைக்க வைத்த சிசிடிவி காட்சிகள். மதுரை உசிலம்பட்டியில் காவலர் கொலை வழக்கில் தேடப்பட்டவர் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை. தேனியில் காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்த கஞ்சா வியாபாரி பொன்வண்ணனை என்கவுண்டர் செய்தது காவல்துறை. கோவில் திருவிழாக்களில் ஒவ்வொரு சாதியினருக்கும் ஒரு நாள் என்று ஒதுக்கீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுரை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகாவில் சைக்கிளில் சென்ற முதியவர் மீது மோதிய பேருந்து. பலத்த காயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை விடுவிக்கவில்லை என்று குற்றச்சாட்டு. மத்திய அரசு கண்டித்து தமிழ்நாடு முழுவதுமாக திமுகவினர் போராட்டம். நெல்லை மாவட்டத்தில் மீண்டும் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள். மானூர் ஆலங்குளம் சாலையில் காலாவதியான மருந்துகளை கொட்டிச் சென்றவர் யார் என்று விசாரணை. ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையிலிருந்து திறக்கப்பட்ட கிருஷ்ணா நதிநீர் பூண்டி நீர்த்தேக்கத்தை வந்தடைந்தது. வினாடிக்கு 20 கன அடி நீர் மட்டுமே வருவதால் சென்னையின் தாகம் தீர்க்குமா என்றும் எதிர்பார்ப்பு. சென்னை அடுத்த கிளாம்பாக்கத்தில் நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த மாணவி தற்கொலை. அதிர்ச்சி அளிப்பதாக எக்ஸ் தளத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிவு. சென்னையில் இன்று வெயில் சதம் அடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. மார்ச் 31ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்றும் வாய்ப்பு. 18வது IPL சீசனில் முதல் வெற்றியை பதிவு செய்ய போவது யார்? அகமதாபாத்தில் நடைபெறக்கூடிய போட்டியில் குஜராத் மும்பை அணிகள் இன்று பலப்பரீட்சை. தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகளால் கடந்த ஆண்டை விட தற்போது வன்கொடுமை வழக்கில் 6 விழுக்காடு குறைந்திருப்பதாக முதலமைச்சர் MK. Stalin தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் MK. Stalin தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய முதலமைச்சர் MK. Stalin சமூக நீதியை நிலைநாட்ட தமிழ்நாடு அரசு முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். அரசின் சீரிய நடவடிக்கைகளால் வன்கொடுமை வழக்கில் குறைந்திருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
அரசு மேற்கொண்டு வரும் விழிப்புணர்வு நடவடிக்கை காரணமாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகள் 6 விழுக்காடு குறைந்துள்ளது. வன்கொடுமைக்கு ஆளாகும் பகுதிகள் 2021இல் 445இலிருந்து 2024இல் 368க்கு குறைக்கப்பட்டுள்ளது. இது 19 விழுக்காடு குறைவாகும்.
கடந்த 4 ஆண்டுகளில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டோர் 421 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார். பொது பிரிவினரை ஒப்பிடும்போது பழங்குடியினரின் கல்வி 6.5% பின்தங்கியிருப்பதாக கூறிய முதலமைச்சர், பழங்குடியினருக்கான நிதியிலிருந்து கல்விக்கு மட்டும் 71.31 விழுக்காடு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், 5 அமைச்சர்கள், 9 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 44 சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே 6 அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு அதிமுக எம்பி என்று இந்த கூட்டத்தில் உறுப்பினர்களாக உள்ள நிலையில் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது அவருடைய சொந்த கருத்து என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியே கிடையாது என்று திட்டவட்டமாக கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென்று டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். பிறகு செய்தியாளர் சந்தித்த அவர் கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசவில்லை என்றும் தமிழ்நாடு நலன் கருதியை சந்தித்ததாகவும் விளக்கம் அளித்தார். ஆனால் அதற்கு அடுத்த நாளே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லி புறப்பட்டார். பிறகு கடந்த வியாழக்கிழமை அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் ஆகியோர் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்தித்த அண்ணாமலை கூட்டணி குறித்து தகுந்த நேரத்தில் தலைவர்கள் பேசுவார்கள் என்று கூறினார். இந்நிலையில் ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு பேட்டியளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் உறுதி செய்யப்பட்ட பிறகு அதற்கு வெளிப்படையாக தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy Amit Shah கூறியது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று கூறினார்.
அது அவர் சொல்லுகின்ற கருத்து. அவர் சொல்லுகின்ற கருத்தை எங்களிடத்தில் நீங்கள் கேட்கக்கூடாது. எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு, நாங்கள் சென்ற முழு காரணம் மாநிலத்தினுடைய நலன் கருதி தான் சென்றிருக்கிறோம்.
இதனிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் மதுரையில் இருந்து ரகசியமாக டெல்லி சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியிலிருந்து இன்று காலை செங்கோட்டையன் மதுரை திரும்பியதாகவும் கூறப்படுகிறது.